திருச்செந்தூர் முருகன் உனக்காக ஒரு நல்ல செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். என்னவென்றால் உன் பண தேவைகள் எல்லாமே தீரப்போகின்றது என் தங்கமே. உன் வருமானம் உயரப்போகின்றது. நீ சந்தோஷ மலையில் நனையப் போகின்றாய். ஏதோ ஒரு வகையில் உன் கையில் காசு தங்கிக் கொள்ளும்படி உனக்கான வருமானத்தை நான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நீ அனுபவிக்கப் போகிறாய். இனி உன் வாழ்வில் பண கஷ்டம் என்பதே இனி இருக்காது என் கண்மணி. உனக்கு நான் இருக்கின்றேன். இனி எதற்குமே உனக்கு பயம் கிடையாது. ஏனென்றால் உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல் இப்போது நிறைவேறப் போகிறது. நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறப்போகின்றது. உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை என் தங்கமே. மகிழ்வுடன் நீ வாழப்போகின்றாய். எப்படி அப்பா இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று நீ எதிர்பார்த்து காத்திருந்த வேளையில்.